நீங்கள் பைபிள் வாசிக்கும் பொழுதெல்லாம் ஜீவ வசனத்தை நல்லா தியானிங்க. எதெல்லாம் ஜீவ வசனம்? இயேசு கிறிஸ்து சொன்னார் பாருங்க, உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. யோவான் 6:56, யோவான் 6:58, நீங்கள் என்னுடைய மாம்சத்தை புசிக்கிறதுனால you have immortal life, உங்களுக்கு மரணமே கிடையாது. அதை தியானிங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, யோவான் 10வது அதிகாரம் 34, 35 தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள், இந்த வார்த்தை தவறாதுன்னு சொன்னாரு. அந்த வசனம், அந்த ஜீவ வசனத்தை தியானிங்க, மனப்பாடம் செய்யுங்க, ரூம் போட்டு மனப்பாடம் செய்யுங்க. வேற என்ன செய்யணும்? யோவான் 20:23, யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்த ஜீவ வசனத்தை தியானி, மனப்பாடம் செய்ய. உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓட, இந்த தியானி மனப்பாடம் செய்ய. ரோமர் 8:30 வாசி, தியானி, மனப்பாடம் செய்ய. எபிரேயர் 10:10 வாசி, தியானி, மனப்பாடம் செய்ய. எபிரேயர் 10:14 தியானி, வாசி, மனப்பாடம் செய்ய. இதெல்லாம் என்ன செய்யுது? You are fully qualified, you are fully qualified, you are fully qualified, you are perfectly perfected. எப்பா இந்த ஜீவ வசனத்தெல்லாம் தியானிச்சப்பா, 3 நிரந்தரமா இருந்த வியாதி ஓடிட்டு, கொலஸ்ட்ரால், தைராய்டு, டயபெட்டிஸ் எங்க போச்சுன்னு தெரியல. குடும்பத்தில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியா போச்சு. 2.5 கோடி ரூபாய் கடன் காணாம போயிட்டுப்பா. என்னிடத்துல சுத்த மனசாட்சிப்பா, துர்மனசாட்சியே இல்லை, கிட்ட வர முடியாது. But still I am not perfect in my soul and body. என்னுடைய ஆத்மாவில், அதாவது என்னுடைய எண்ணத்திலும் என்னுடைய சரீரத்தினால நான் செய்கிற கிரியைகளிலும் ஐ ஆம் இம்பர்ஃபெக்ட். சமீபத்தில் ஒரு வாலிபன் பேனர் இதில் போட்டிருந்தான், perfectly I am imperfect. It is Bible. <laughs> ஏன் இயேசு சொன்னார், நீதிமான் ஒருவனும் இல்லை. But in your spirit man you are fully perfectly perfected. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. தொடர்ந்து எங்களுடைய செய்திகளை கேளுங்களுங்க. பரலோகம் உங்களை நம்பி இருக்குதுங்க. நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள் என்று இயேசு சொன்னார். அந்த உப்புவே உப்பு இல்லாமல் போயிட்டா என்னத்துக்கு ஆகும்? கொஞ்சம் யோசிங்க ஐயா. உங்களை இந்த பாருங்கள், சாதம் சமைக்கிறாங்க, அரிசி போடுற அளவுக்கு உப்பு போட மாட்டாங்க, ரைட்? கொஞ்சம் அள்ளி அப்படி போடுவாங்க, ஸ்பூனில் எடுத்து போடுவாங்க. அதே போல விழுந்து போன அந்த உலகத்திற்குள்ளே உங்களை உப்பாக விதைத்து வைத்திருக்கிறார், ரைட்? ஐயா, அவர் உன்னை விட்டு அவருக்கு கதி இல்லைப்பா. நான் அப்படியே சொல்லிடுறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, இந்த உலகத்தை வாழ வைக்கக்கூடிய ஆற்றலினால் தேவ உங்களை அலங்கரித்து வச்சுட்டு தான் என்ன சொல்றாரு? எப்பா எனக்கு வேற கதியே இல்லை, நீ எழும்பு, சத்தியத்தை சரியாக அறிந்து கொள், வையகத்தை வாழ வைக்க நான் உன்னை தான் நம்புறேன். 21வது நூற்றாண்டின் தேவர்களாக நீங்கள் ஏற்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். ஒரு நிமிஷம் தான் ஜெபம், ஒரே ஜெபம் தாங்க. பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். பிதாவே, இந்த செய்தியை கேட்கிறவர்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகட்டும். இவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக தேவ நீதிமானாக, தேவ நீதிமாட்டியாக, பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள் என்கிற சத்தியத்தை இந்த பிள்ளைகள் அறிந்து ஏற்றுக்கொள்வார்களாக. பிசாச இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீ களைய விதைக்க முடியாது. இவர்கள் தவறான பிரசங்கத்தை கேட்க மாட்டாங்க. ஜீவனை கொடுக்கிற, ஜீவனை கொடுக்கிற, விசுவாசத்தை கொடுக்கிற பிரசங்கத்தை மாத்திரம் கேட்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, நீங்கள் இந்த ஸ்கிரீனில் பார்க்குறீங்க பாருங்க, இது ஒரு நல்ல நிலம். நல்ல நிலத்தில் நீங்கள் விதையுங்க, தாராளமாக விதையுங்க, ஏராளமாக விதையுங்கள். யாக்கோபை குறித்து வாசிக்கிறோம். அவன் சொல்றான், எனக்கு கிடைக்கிற எல்லாவற்றிலும் தசமபாகத்தை செலுத்துவேன் என்று சொல்லுகிறான். நீங்கள் உங்களுடைய தசமபாகம் காணிக்கைகளை இந்த நிலத்துல விதையுங்க. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.